வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், நடிகர் தனுஷ் அவர்கள், நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள், அவ்வளோயாங்க இயக்குனர் Lokesh kanagaraj அவர்கள் வரைக்கும் கழுத்துல ஒரு மாலை அணிஞ்சிருப்பாங்க. அது என்ன மாலைன்னு நீங்க எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? கருங்காலி மாலைங்க. இப்ப சமீப காலமா இதுதான் பயங்கர ட்ரெண்டான டாபிக்கா பேசப்பட்டு இருக்கு. அப்பேற்பட்ட கருங்காலி மாலைனா என்ன, இது எதுக்காக இவ்வளவு தூரம் பிரசித்தி பெற்றதா மாறிக்கிட்டு இருக்கு? ஏதோ நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் கண்ட்ரோல் பண்ற திறன் இதுக்கு இருக்கிறதாவும், ஏவல் பில்லி சூன்யம் மாதிரி பல விஷயங்களால தடுக்க முடியணும் நிறைய டாக் போயிட்டு இருக்குல்ல. இது எல்லாத்த பத்தியும் தான் திரு வெங்கடேசன் அவர்கள்கிட்ட பல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இவரு இந்த karungali malai சார்ந்து பல வருடங்களா தெரிஞ்சு வச்சிருக்கவரு, இது சார்ந்து ஃபுல்லா ஆய்வே மேற்கொண்டிருக்கவர். அவர்கிட்ட பல விஷயங்கள் கேட்கலாம், நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் திரு வெங்கடேசன் அவர்களே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க? உங்க வேலை எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா நல்லா இருக்கேன் ஐயா. நல்லா நல்லா போயிட்டு இருக்கு ஐயா. ஐயா, இப்ப எங்க பார்த்தாலுமே இந்த karungali malai இதை பத்தி தான் பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, நிறைய விஷயங்கள் இது பண்ணும், அது இது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஐயா.
ஆ.
முதல்ல இந்த கருங்காலி மாலைனா என்ன, அதை எதுக்காக எல்லாரும் அணியணும்?
இப்போ பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா karungali malai அப்படின்னா பிரபஞ்ச சக்தியோட அஹ், ஒரு கனெக்ஷன் இருக்கு. அஹ், பொதுவா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஓம குண்டங்களையும் கோயில் கலசங்களையும் இது வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்ப மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேடுதல் எப்போதும் இருக்கு. அந்த தேடுதல்ல பாத்தீங்கன்னா ஏதாவது பண்ணி நம்மளோட வேலைகளை சுருக்கி அஹ், ஒரு பெரிய ஆளாகணும், ஏதாவது துறையில சாதிக்கணும் அப்படின்னு எல்லாருமே நம்ம நினைக்கிறோம். அதுக்காக ஒரு தேடுதல் தேடும்போது இந்த karungali வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுறதுனால இந்த பிஸ்னஸ் மேனுங்க எல்லாருமே இந்த செய் என்ன செய்யறாங்கன்னா அதை அந்த மரத்தை எடுத்து நல்ல ஒரு மணி மாதிரியும் ஒரு கோல் மாதிரியும் செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. இது இதுல பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்கு உங்களுக்கு பொதுவா. ரெண்டாவது விஷயம் என்னன்னா karungali karungali அது வந்து பாத்தீங்கன்னா ஆண் தன்மை கொண்ட மரம். இது வந்து karungali காளியோட அமைப்பு இருக்கிறதுனால சிறு தெய்வங்கள் வந்து சிறு தெய்வங்கள் நம்ம வந்து எப்ப ஆதி காலத்திலே கும்பிட்டு வரோம். அந்த சிறு தெய்வங்களோட அமைப்பு தான் இந்த karungali. நம்ம பயன்படுத்தும் போது நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சி நம்மளுடைய வேலைகளை வந்து குறைக்குது. குறைச்சி நம்மளோட திறமையை வெளிப்படுத்துறதுக்காக ஒரு பொருள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம்.
இந்த karungali malai எப்படி செய்யறாங்க ஐயா? அது ஒரு மரம்னு சொல்லிட்டீங்க, ஆனா அந்த மரத்தை வெளியே பார்த்தா வெள்ளையா இருக்கு, உள்ள பார்த்தா அவ்வளவு கும் கருட்டா ஃபுல்லா இருட்டாவே இருக்காது.
ஆ ஆ இப்ப
ஆக்சுவலா எப்படி இதோட மேக்கிங் ப்ராசஸ் போகும்?
மேக்கிங் ப்ராசஸ்ன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க ஒரு மரமா எடுத்துட்டு ஒரு ஆஃபீஸுக்கோ இல்லை ஒரு ஒரு கல்யாண வீட்டுக்கோ எங்கேயுமே நம்ம போக முடியாது. அதனால நம்ம நம்ம என்ன செய்யறோம்னா, ஒரு அந்த பத்து வருஷம் இருபது வருஷம் உள்ள மரத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். அது எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, அதுல வந்து வைரம், இப்ப பொதுவா இந்த கிராமத்துல சொல்லுவாங்க வைரம் பாஞ்ச மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வைரம் பாஞ்ச மரம் என்ன அப்படின்னா, இந்த நடுவுல பாத்தீங்கன்னா அந்த மரத்து நடுவுல கருப்பா இருக்கும். அப்படி அந்த கருப்பா இருக்கிற போது அந்த பொதுவா கருங்காலிக்கு என்ன தன்மைன்னா, அந்த மரத்தோட தன்மையே கருப்பு கலர் தான். அந்த கருப்பான மரத்தை நம்ம மரப்பட்டறைகள்ல கொடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ணி நம்ம ட்ரில்லிங் மிஷின், இதுல சிஎன்சி மிஷின் இருக்கு, கம்ப்யூட்டர் நியூமரிக் கண்ட்ரோல் மிஷின் இருக்கு. அதுல ப்ரோக்ராம் செட் பண்ணி நம்ம மணியாவோ நம்ம தேவைகளுக்கு ஏற்ப அதை வடிவியா வடிவ அமைச்சு நம்ம யூஸ் பண்றோம். இப்ப முருகனை வழிபடுறவங்க எனக்கு வேலா வேணும்பாங்க, காளியை வழிபடுறவங்க எனக்கு சூளமா வேணும்பாங்க, இல்ல நான் ஆபீஸ்ல வேலை பார்க்குறேன் எனக்கு வந்து மணியா கொடுத்துருங்க அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மிஷின்கள்ல ப்ரோக்ராம் செட் பண்ணி நம்ம வந்து கொடுக்குறோம். அது வந்து மரத்துக்கு தகுந்தமான ஒரு விலை. இப்ப நல்ல ஒரு பத்து வருஷம் இருபது வருஷமான மரமா இருந்தா அதுக்கு ஒரு ரேட்டு, அதுவே ஒரு கம்மியான இருந்தா அதுக்கு ஒரு ரேட்டு. இப்ப இந்த நம்ம வெளியில உள்ள விற்கிறவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, வேங்கை மரம்னு இருக்கு, புளிய மரம், அதுவும் பாத்தீங்கன்னா கருப்பா தான் இருக்கும். அதுலயுமே சில போலியான கருங்காலிகள் நம்ம உலா வந்துட்டு தான் இருக்குது. இதுல karungali எப்படி வாங்க முடியும், எங்க போய் நம்ம வாங்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வரும். பொதுவா பாத்தீங்கன்னா எந்த ஒரு தெய்வீகமான பொருளையும் சுத்தி செஞ்சு சாப விமர்த்தி செஞ்சு நம்ம அணியும் போது அதோட சிறப்பு நல்லா இருக்கும். அப்ப ஒரு அதற்கான ஒரு குருவோ ஒரு ஆசிரமத்துல இருக்கிறவங்க அதை வந்து ஒரு சாப விமர்த்தி பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஆளுங்களை தேர்ந்தெடுத்து நம்ம அதை வாங்கி அணியும் போது அதற்குரியான பலன் வந்து கிடைக்கும்.
அதை வெறும் மாலையா மட்டும் அணிஞ்சா எந்த பலனும் இல்லை. ஆனா இது போல விஷயங்கள் குருவோட ஆசி பெற்று அணிஞ்சாதான் அதுக்கு பலனே சொல்ல வரீங்க.
ஆமா.
ஓகே ஓகே ஐயா. ஐயா, இப்ப அதே போல ஒரு சமீப கால தகவல் ஒண்ணு பெருசா உலா வந்துட்டு இருக்கு, அதை பத்தி உங்ககிட்ட கேக்குறேன். இந்த பெரிய பெரிய சினிமா நடிகர்கள், அப்புறம் அரசியல்வாதிகளே பெரும் புள்ளிகள், தெய்வ நம்பிக்கை கொண்டவங்க, அவங்க எல்லாம் இந்த திண்டுக்கல் பக்கமா பாதாள செம்பு முருகன் கோயில்னு ஒரு கோயில் இருக்கிறதாவும், அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு இந்த கருங்காலை மாலையை அவங்க அணிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு ஐயா.
ஆ.
இந்த மாலையை அணியறதுக்கு அந்த கோயில் அவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒன்றா என்ன?
நம்ம பாத்தீங்கன்னா இப்ப இந்து மதத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏகப்பட்ட கோயில்கள் இருக்கு. இப்ப திருப்பதி இருக்கு. திருப்பதி பெருமாள் வந்து சென்னையில கூட டி நகர்ல இருக்கு உங்களுக்கு.
ம் ம் ம்
இப்ப பாத்தீங்கன்னா தியானத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய வகையான தியானங்கள் சொல்றாங்க. சமநிலையில உட்கார்ந்து நீங்க தியானம் பண்ணும்போது நம்மளுடைய சக்கரங்கள் ஆக்டிவேட் பண்றது ஒரு வித்தியாசம் கிடைக்கும். நல்ல தியானம் மெடிடேஷன் பண்ணும்போது. அதுவே நீங்க பாத்தீங்கன்னா காற்று புகாத ஒரு இடத்துல இருந்து தியானம் பண்ணும்போது உங்களுடைய ஏழு சக்கரங்கள் பயங்கரமா ஆக்டிவேட் ஆகும். அப்ப பாதாள செம்பு முருகன், அது வந்து ஒரு பாதாளத்துல அந்த முருகன் சிலையை வடிவமைச்சிருக்காங்க. அப்ப அந்த பாதாளத்துல போய் நம்ம இந்த முருகனை வழிபடும் போது நார்மலாவே உங்களுக்கு அதற்குரிய பலாபலன்கள் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். இதுல அந்த கருங்காலியை அங்க வைக்கிறோம். கருங்காலியை அங்க வச்சு பூஜை பண்ணும்போது அதற்குரிய பலன் கிடைக்குது. நார்மலா karungali வந்து ஒரு பிரபஞ்ச ஆற்றல்னு எல்லாருக்குமே தெரியும். இப்ப பாதாள செம்பு முருகன் கோயில்ல அந்த பாதாள, நீங்க அந்த வரிய படிங்க, பாதாள செம்பு முருகன். சாதாரண முருகன் கோயிலுக்கும் பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அந்த பூமிக்கு கீழே உள்ள அந்த ஒரு அர்த்தத்தோட அவங்க வடிவமைச்சிருக்காங்க. அதனால ஒரு சில சக்திகள் இருக்கு. அது ஒண்ணும் த தப்பு இல்லை, அங்க வாங்கி அணிகிறது தப்பு கிடையாது.
ஏன்னா தப்புன்றதை பத்தி கேட்கல ஐயா, அங்க பிரசித்தி பெற்றதா மாறிடுச்சு அந்த கோயிலுக்கு.
நார்மலா ஆட்கள் எப்போ
இதுக்காக பல பேரும் போக ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அந்த அளவுக்கு அந்த இடத்துல கிடைக்கிற அந்த குறிப்பிட்ட மாலைக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கான்னு கேட்கிறேன்.
ஆமா ஆமா இல்ல ஒண்ணும் இல்ல. நீங்க இப்ப நீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்க, இப்ப பூமிக்கு மேல வந்து நீங்க உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது உங்க உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும். நார்மலா நீங்க சித்தர்கள் எல்லாம் நாடும் போது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சித்தர்கள் வாழ்ந்த இடத்துல ஒரு பாதாள அறை அமைச்சிருப்பாங்க. அந்த பாதாள அறையில இறங்கி தான் அவங்க தியானமே செய்யறாங்க. ஏன் மேல ஒரு குடில் அமைச்சவங்க மேலேயே நம்ம வந்து செய்யலாமே, ஏன் பாதாள அறையில போய் செய்யணும்? அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. பாதாள அறையில வந்து ஒரு விஷயம் இருக்குன்னா காற்று புகாத இடத்துல நம்மளுடைய சக்கரங்களுக்கு வந்து ஒரு ஆக்டிவேஷன். அதுதான் என்னுடைய என்னுடைய கருத்து.
ஓகே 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 ஐயா. ஐயா எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அதுக்கு அசல் டூப்ளிகேட்னு ரெண்டா பிரிச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு விஷயம் பேசப்படுதுன்னா அது சார்ந்த டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸா நிறைய வரும். இது மாதிரி இந்த கருங்காலியில எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு மக்கள் எப்படி ஐயா தெரிஞ்சுக்கிறது?
அது பாத்தீங்கன்னா இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப மரம்னாலே ஒரு வெயிட் இருக்கும் உங்களுக்கு. அப்ப நீங்க தண்ணியில போட்டு பார்க்கலாம். தண்ணியில போட்டா சல்லுன்னு கீழே போயிடும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா karungali மரம்ங்கிறது பாத்தீங்கன்னா நல்ல கருந்தன்மையோட தான் இருக்கும். கண்டிப்பா நீங்க பார்க்கும் போதுமே அதோட கலர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பிளாக்கா இருக்கும். நீங்க அதை லைட்டா தேய்க்க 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 அதோட பவுடர் மாதிரி ஃபார்ம்ல வரும் கண்டிப்பா. வேற வேற மரங்கள் பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு மர கலர்லயே ஒரு மாதிரி கலர் வரும். அது வந்து கண்டிப்பா டூப்ளிகேட்டா தான் இருக்கும். ரெண்டாவது வைரம் பாஞ்சது பாத்தீங்கன்னா பொதுவா பாத்தீங்கன்னா அதுல கோடுகள் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அந்த கருப்பை நீங்க தேய்க்க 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 உள்ள ஒரு பிரவுன் கலர்ல அப்படியே கோடு வரும். அதுதான் உங்களுக்கு ஒரிஜினல். நீங்க நல்ல குருமார்கள்ட்ட சாப விமர்த்தி செஞ்சு நல்ல ஒரு பூஜை பண்ணி வாங்கினாலே அவங்க கண்டிப்பா அவங்கள ஏமாத்த மாட்டாங்க. நம்ம காசுக்கு பயந்துக்கிட்டு ஆஹ் இந்த இடத்துல அறுநூறு ரூபா கொடுக்குறாங்க, இல்ல இல்ல நாட்டு மருந்து கடையில இருநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம மக்கள் போய் வாங்குறது. அப்ப அவங்க டூப்ளிகேட்டை தான் வாங்குவாங்க. நீங்க நல்ல ஒரு மரம் அப்படின்னா குறைஞ்சது ஆயிரத்தி எண்ணூறு ரூபாயில இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரையும் விற்கிறாங்க. அதுவும் கொல்லிமலையெல்லாம் பாத்தீங்கன்னா ரேட்டு ஜாஸ்தி தான் இருக்கு. ஐம்பத்தி நாலு மணியே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விற்கிறாங்க.
அப்பா அவ்வளோ அமௌண்ட் போதாயா?
ஆமா,
ஓகே ஐயா, உங்களை பொறுத்த வரைக்கும் கிரெடிபிளான ஒரு இடம்னா எது ஐயா? அதாவது இந்த மாலையை வாங்குறதுக்கு இந்த ஒரு இடம் சரியான இடம்ப்பா அப்படின்னா எந்த இடம்?
சரியான இடங்கள்னா ஒண்ணும் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட குருமார்கள் இப்ப பாத்தீங்கன்னா யூடியூப்ல வந்துகிட்டே இருக்காங்க. ஆமா, உங்களுக்கு ஒரு ரெண்டு விஷயம் நீங்க கவனிக்கலாம். ஒண்ணு அவங்களுடைய தன்மை, முகத்தோற்றம், இதெல்லாம் நீங்க கவனிக்கலாம் ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பா ஒரு எளிமையா தான் இருப்பாங்க. ரெண்டாவது அன்னதானங்கள் நிறைய நாங்க செய்யறோம், அதுக்கான இந்த லாபத்தை கொண்டு போய் அதுல சேர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கண்டிப்பா வச்சிருப்பாங்க. நல்ல ஒரு சுத்தமான பொருளை ஒருத்தர் கொடுக்குறாருன்னா கண்டிப்பா பெரிய ஆசிரமம் அவர் வச்சிருக்க மாட்டார். ஏதோ ஒண்ணு ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவர் ட்ரை பண்ணுவார். அவரோட ஆசிரமம் பார்த்தீங்கன்னா சில கொஞ்சம் குடில் மாதிரி அந்த ஒரு அமைப்போட தான் இருக்கும். பிரம்மாண்டமான அமைப்புகள் கண்டிப்பா இருக்காது.
அதாவது முழுமையா முழுமையான சக்தியோடு செயல்பட வல்ல மாலைய ஒருத்தர் விற்கிறாருன்னா நீங்க கொடுத்து வாங்குற அந்த பணத்துல ஒரு பகுதியை நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்ண போறாங்க.
அந்த மாதிரி நீங்க செலக்ட் பண்ணி
சோ அந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான் கன்வெர்ட் ஆகுது. இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓ ஓகே ஐயா.
அது கூட சொல்லலாம். நீங்க பொதுவா ஜாதகம் பார்க்க தேவையில்ல, எந்த ஒரு விஷயம் கோயிலுக்கே நீங்க போக வேணாம்.
ஆ ஆ
நீங்க அன்னதானம் மட்டும் நீங்க முறைப்படி செய்யுங்க, கண்டிப்பா அதற்குரிய பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. ஏன்னா ரோ ரோட்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆத்மாக்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுல அதுக்கெல்லாம் வந்து ஒரு அன்னதான முறைகள் வந்து நம்ம நீங்க ஒண்ணும் இல்லை, ஒரு அஞ்சு இட்லியை பார்சல் பண்ணி ஒருத்தவங்களுக்கு கொடுத்தீங்கனாலே அது பெரிய விஷயம்தான். அன்னதானம்னா உடனே பத்து நூறு பேருக்கு போட்டாதான் அன்னதானம் அப்படிலாம் கிடையாது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா சில பேர் பண்ணுவாங்க, ஒரு இருபதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போய் ஒரு ஆசிரமத்துல பணத்தை கட்டிட்டு நானும் அன்னதானம் பண்ணிட்டேன், ஆனா வந்து எனக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கடையில வந்து ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் வாங்குற கதை கிடையாது. வீட்டுல நீங்க ஒரு சொச்சியோ பச்சியோ நீங்க போட்டு சாப்பிடுங்க, அதோட தன்மை வந்து நமக்கு தெரியும். அதுதான் என்னோட கருத்து.
நீங்க கடையில வாங்கி சாப்பிட்றத விட வீட்டுல பக்குவமா செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதற்குரிய பலன் கண்டிப்பா கிடைக்கும்.
கிடைக்கும். அருமை அருமை ஐயா. ஐயா, இப்ப இந்த ஒரு மரத்தை பத்தி நம்ம பேசும்போது இவ்வளவு விஷயங்கள் வெளியே வருது. பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும், நெகட்டிவ் காலி பண்ணும், அது இதுன்னு பல விஷயங்கள் கருங்காலியை பத்தி சொல்றீங்க. இதே மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் பல விஷயங்களை விதைக்க வல்ல மரங்கள் என்னென்னலாம் இருக்கு ஐயா உங்களோட நினைவுல இருக்க பட்சத்துல?
எட்டி மரம்னு ஒண்ணு இருக்கு, காளி இதோட இது எட்டி மரமும் நிறைய வேலைகள் செய்யும். வேங்கை மரம் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா வேங்கை மரம் எல்லாம் குட்டியான தாயத்தா செஞ்சு சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ,
இப்ப தேவதாரு மர மரம்னு ஒண்ணு இருக்கு. தேவதாரு மரம் நீங்க மாலையா அணிவிச்சீங்கன்னா சகல தேவதைகளையும் வசியம் பண்ணுவோம்னு ஒரு கருத்து இருக்கு உங்களுக்கு.
ஓகே.
அது மாதிரி ஒவ்வொரு நிறைய இருக்கு. நீங்க ஒவ்வொன்னா தேடினீங்கன்னா ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஹிஸ்டரி இருக்கு. பதினெட்டு சித்தர்கள் அப்படிங்கிறோம். ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொன்றும் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு சித்தர் நிறைய சித்தர்கள் வந்து சொல்றாங்க.
அப்படின்னா நிறைய ஓகே, அதை பத்தின குறிப்புகள்லாம் கிடைக்குமா ஐயா? எந்தெந்த மரத்தோட எந்தெந்த பொருட்கள் சார்ந்து?
கண்டிப்பா கிடையாது. நீங்க ஒரு விஷயத்த தேடி நீங்க ஒரு விஷயத்த தே எந்தவித ஒரு தடைகள் இல்லாம நீங்க கண்டிப்பா தேடினீங்கன்னா உங்களை தேடி வரும்.
ஓ,
அதுக்குதான் நான் ரமண மகரிஷி என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு, நான் யார் அப்படின்னு நீங்க தேடுங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேரு நான் யாருன்னா வெங்கடேஷ் அப்படின்னு சொல்றோம். வெங்கடேஷ்னா யாரு அப்படின்னு நம்ம தேட ஆரம்பிச்சிட்டனாலே உங்களுக்கு எல்லா விஷயமும் கண்டிப்பா கிடைக்கும்.
அப்பா.
நீங்க ஒரு பொருளை நீங்க வேண்டாம்னு சொன்னாதான் உங்களை அது தேடி வரும். அதுதான் பிரபஞ்சத்தோட ஸ்பெஷாலிட்டியே. அதான். நீங்க பணம் வேணாம் வேணாம்னு சொன்னீங்கன்னா அது உங்களை தேடி வரும். நீங்க பணம் வேணும் வேணும்னா அது உங்களை விட்டு ஓடிடும்.
ஆனா ஐயா, பெரிய பெரிய ஆட்கள் ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, நீங்க எதை விரும்புறீங்களோ எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களை தேடி வரும், பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க சொல்றது அப்படியே முரண்பாடா இருக்கு. இதை நாங்க எப்படி புரிஞ்சுக்கிறது?
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க ஒண்ணும் இல்ல, நீங்க காலையில எந்திரிக்கிறீங்க, இப்ப நீங்க ஏதோ ஒரு வேலையை நம்ம பாக்குறோம். நீங்க எந்தவித சிந்தனை இல்லாம ஒரு பிளான் பண்ணி ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா அது கரெக்டா இருக்கும். நீங்க அது இல்லாம அதுல வந்து ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சு உங்களுக்குள்ள பல கேள்விகளை நீங்க கேட்பீங்க, பல தேடுதல்கள் செய்வீங்க. அப்ப நீங்க ரொம்ப ஒரு தேடுதல் இருக்க இருக்க அதுல நிறைய ஒரு ரெண்டு கருத்துக்கள் வரும், பாசிட்டிவ் நெகட்டிவ். அப்ப நிறைய சிரமங்கள் இருக்கு. மனுஷன் எப்போதுமே ஈஸியா கையில கொடுத்துட்டா நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோம். அதனால ரொம்ப தேடாம ஒரு ஒரு குருவை மட்டும் மனசுல நினைச்சு நீங்க வழிபடும் போது உங்களுக்கு ஈஸியான விஷயங்கள் வாழக்கூடிய இந்த கலியுகத்துல நம்ம வாழ்றதுக்கான வழி கிடைக்கும்.
ஓகே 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 ஐயா, அதே போல இந்த கடவுளோட அம்சமாவே இந்த karungali மரத்தை பல பேரை பாக்குறாங்க. ஆனா இது வரைக்கும் நாங்க கேள்விப்பட்ட வகையில கருங்காலியை வச்சு ஒரு சுவாமி சிலை செய்யப்பட்டதா எங்க காதுக்கு இது வரைக்கும் தகவல் எதுவுமே வரல. கற்சிற்பங்கள் தான் நிறைய பாக்குறோம், கல்லாலான கடவுள் சிலைகளை தான் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
புரியல புரியல.
இதே போல karungali சிலையை நாங்க பார்க்கல. இதுக்கான காரணம் என்ன ஐயா?
karungali வந்து பொதுவா பாத்தீங்கன்னா இப்ப நீங்க இப்ப இந்த கிராமங்கள்லாம் பாத்தீங்கன்னா முனீஸ்வரன், சங்கிலி கருப்பு, இந்த மாதிரி தெய்வங்களை வந்து நீங்க பொதுவா யாருமே விரும்பி போய் வழிபட மாட்டாங்க. ஏன்னு வச்சீங்களேன், இப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் திருப்பதி போவாங்க, பெரிய பெரிய ஆலயங்களுக்கு தான் மேக்சிமம் நம்ம போய் வழிபாடு பண்ணிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு தன்மை கொண்டதுதான் அந்த karungali maram. அது வந்து ஒரு ஆக்ரோஷமான ஒரு மரம். இதுல பாத்தீங்கன்னா செங்காலின்னு இருக்கு உங்களுக்கு. செங்காலி வந்து பெண் தன்மை கொண்டது. நீங்க கேக்குற மாதிரி அந்த காலத்துல செங்காலியில தான் சிலை செஞ்சாங்க.
ஓ
செங்காலியில தான் சிலை செஞ்சாங்க. karungali ஏன் ரொம்ப பயன்படுத்தல அப்படின்னா அதோட அந்த தெய்வ ஆகாசனம்லாம் வந்து கொஞ்சம் முரண்பாடா இருக்கிறதுனால அதை நம்ம மனுஷன் வந்து ஒரு பூஜை முறைகள் வந்து கரெக்டா செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா செங்காலியில சிலையை செஞ்சுட்டு karungali மாலையா செஞ்சு இது பண்ணுங்க, கொஞ்சம் ஒரு மனிதனுக்கு ஒரு மாறுதல் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ஐயா, இன்னொரு விஷயம் உங்ககிட்ட ஓப்பனாவே கேட்கிறேன். நீங்க ஆன்மீகம் சார்ந்து என்னதான் சொன்னாலும் சில பேர் என்ன சொல்லுவாங்க, இது சயின்டிபிக்கலி ப்ரூவனா, அறிவியல் ரீதியா இது நிரூபிக்கப்பட்டதா அப்படின்னு கேட்பாங்க. இதுல ஒரு சிலர் கேட்கறது, இந்த கருங்காலியை பத்தி இவ்வளவு சொல்றீங்க எல்லாருமே, இதெல்லாம் அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டதான்னு கேக்குறாங்க ஐயா. அவங்க சார்ந்து உங்களோட விளக்கம் ஐயா.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமுமே இப்ப நீங்களா தேடி போய் நீங்க கொடுத்தீங்கன்னா யாருமே என்ன சொல்லுவாங்கன்னா பத்து கேள்வி கேட்பாங்க. இப்ப பொதுவா நீங்க யார்ட்டாச்சும் போய் நீங்க நீங்க வந்து உங்க குருவை தேடுங்க, ஒரு நல்ல நீங்க நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க, நம்ம ஒரு தைரியம் சொல்லுங்க, உன் வேலையை பார்த்துட்டு போயா, எனக்கு இப்ப வேலை நிறைய இருக்கு, உனக்கு வேலை இல்லைன்ட்டு வந்துட்டு புலப்படுத்தி ஏதாவது சொல்லிட்டு இருப்பியா அப்படிம்பாங்க. ஆனா நீங்க கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா, நீங்க நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு கஷ்டம் வரும்போதுதான் நம்மளை தேடுறோம். அது மாதிரிதான் இந்த கொஸ்டின். நீங்க ஏதாவது உங்களுக்கு பண தேவைகளோ இல்ல கல்யாணம் நடக்கல, வீட்டுல ஏதோ உடம்பு சரியில்லை அப்படிங்கிற போது ஒரு தேடுதல் மனசுல வரும்போதுதான் இந்த கேள்வியெல்லாம் வரும். இந்த தேடுதல் எல்லாருக்குமே இருக்கும். நீங்க இப்ப பணம் நிறைய எனக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா வீட்டுக்குள்ள வேற எதுவும் ஒண்ணு இருக்கும். எனக்கு வந்து உடல்நிலை நல்ல பீஸ்ஃபுல்லான லைஃப் வேணும் அப்படின்னா பண தட்டுப்பாடு கொஞ்சம் கம்மியாயிடும். இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நம்ம தேடிக்கிட்டே தான் இருப்போம். அதுக்குதான் ஆசையை துறந்து வாழணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
ஓகே
ஆசைன்னா நீங்க அதுக்காக வீட்டிலேயே உட்கார்ந்துருக்க முடியாது. நம்மளை நம்பி பொண்டாட்டி குழந்தை எல்லாமே இருக்கு. நார்மலான லைஃப் வாழுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும்.
ஓகே ஐயா. ஐயா, நிகழ்ச்சியோட இறுதியான கேள்வி கேட்டு நிகழ்ச்சியை முடிச்சிடுறேன் ஐயா. இந்த கருங்காலி மாலையை வாங்கணும்ட்டு மக்கள் பல பேர் இப்ப ஆசை கொண்டிருக்காங்க. அவங்க பணத்தை செலவு பண்ணவும் தயாரா இருக்காங்க. ஆனா அந்த மாலையை வாங்குறதுக்கு முன்னாடி மக்கள் எதை எதெல்லாம் கவனிச்சு வாங்கணும் ஐயா, அவங்களோட விழிப்புணர்வு சார்ந்து சொல்ல முடியுமா?
ஒண்ணும் இல்ல, ஒ- ஒருத்தர் இப்ப யூடியூப்ல பேட்டி கொடுக்குறாருன்னு வச்சுங்க, எங்கள்கிட்ட karungali malai வாங்குங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவரோட ஃபேஸை நல்லா பாருங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பா தெரியும். இவர் வந்து இப்ப பொதுவா நம்ம எல்லா இப்ப பத்து பேர் ரோட்ல போனாலும் நம்ம ஒருத்தரை மட்டும் பர்டிகுலரா வாட்ச் பண்ணுவோம், நம்ம கண்ணு ஆட்டோமேட்டிக்கா. அப்ப ஏதோ ஒண்ணு அங்க இருக்கு அப்படின்னு நமக்கு தோணுது இல்ல. அதே மாதிரி நம்ம எத்தனை இடத்துக்கு போனாலும் ஒரு இடத்துல ரைட்டு இங்க வந்து ஏதோ இருக்குடா, நம்மள அறியாம ஏதோ ஒரு இழுக்குது, அப்ப அங்க வாங்கலாம் கண்டிப்பா. நல்லா அவங்க அவங்க வந்து கண்டிப்பா எளிய முறையில இருப்பாங்க. அன்னதானம் கண்டிப்பா நிறைய செய்வாங்க. தன்னை விளம்பரப்படுத்த மாட்டாங்க ரொம்ப. அதுதான் என்னோட.
ஓகே ஐயா. ஐயா, karungali மாலையை பத்தி இவ்வளவு தூரம் கேட்ட கேள்விகள் பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி ஐயா.